Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசியலில் பரபரப்பாக ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. எதிர்கட்சியாக செயல்படுற எடப்பாடி அவர்கள் இப்போ கூட்டணி கட்சியாக இருந்த பாஜகவோட மோதலை கடைபிடிச்சுன்னு இருக்கார். என்ன விரிசல் அவங்களுக்குள்ள? அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் என்ன தகராறு?
நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுகவோடு கூட்டணி கண்டிருந்தால் இந்நேரம் அண்ணாமலை ஒரு அமைச்சராக இருப்பார். அவர் வாங்கியிருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசத்தை பார்க்கிற போது அதிமுகவினுடைய ஆதரவு இருந்திருந்தால் ஒரு மத்திய அமைச்சராக இருக்க வேண்டிய நேரம். அதுபோல் பாஜகவிற்குமே கூட ஒரு பெரிய தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைத்திருக்கும். எனவே எல்லாமே வந்து வெண்ணெய் திரண்டு வருகிற போது பானை உடைந்தது போல கூட்டணி உடைந்தது என்கிற அந்த துக்கம் இருக்கு இல்லையா, அது அண்ணாமலைக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த கூட்டணி உடைவதற்கே அண்ணாமலை தான் காரணம். அவருடைய வாய்க்கொழுப்பு ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம். அவர் வந்து மிக மோசமான சில கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த விமர்சனத்தை அவர் வைத்தார். மிக தரக்குறைவான விமர்சனங்களை வைத்தார். அண்ணாவை குறித்து மிக தவறாக அவர் பேசினார். வந்து முத்துராமலிங்க தேவருக்கும் அவருக்கு ஏதோ ஒரு பெரிய பகை இருப்பதை போலவும் அவர் வந்து ரத்தாறு ஓடும்னு பேசினார்லாம் அபாண்டமான பொய்களை வந்து அவர் பேசினார். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவை விடவும் என் மனைவி வலிமையானவர்னு பேசினார். அண்ணாமலை பொண்டாட்டியார்னு உலகத்தில் எவனுக்குமே தெரியாது. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரியுமானே எனக்கு தெரியல. ஏன்னா பங்களா வீட்டுக்காரங்க பேச மாட்டாங்க பக்கத்து வீட்டுக்காரங்களோட. அவருக்கு வீட்டு வாடகையே 3.5 லட்சம் 4 லட்சங்கிறாங்க. அப்போ அவ்வளோ பெரிய காம்பவுண்டில் பக்கத்து வீட்டோட உறவு இருக்காது. அப்போ இவ்வளவு மோசமான வந்து அவதூறான பிரச்சாரங்களை பேச்சுக்களை ரொம்ப பேசினார். அப்புறம் நார்மலாகவே நீங்கள் அண்ணாமலையோட இன்டர்வியூலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வம்புழுக்கிறது மாதிரியும் ஏடாகுடமாக பேசுகிறது மாதிரியும் ஒரு திமிர்த்தனமான பேச்சு இருக்கும். பார்த்து பல்லப்படாமன்னு பத்திரிகையாளர்களை பார்த்து பேசினதாக இருக்கட்டும், எல்லாவற்றிலையுமே வரம்பு மீறி ஒரு யூனிஃபார்ம் போட்ட ஒரு அத்து மீறுகிற போலீஸ்காரனுக்கான குணாதிசயங்கள் இருக்குல்ல, அதை ஒரு வெள்ளச்சட்டை போட்டு பண்ணுறாரு. அவருக்கு ஜனநாயக பண்பே முதல்ல கிடையாது. ஜனநாயகம் என்பது சக மனிதனை மதிப்பது, உரையாடுவது என்கிற இடத்துல இருந்து அவர் பார்த்தீங்கன்னா ஏடாகுடமாகவே பேசுறது, எல்லாவற்றிலையுமே திமிரா பேசுறது. அதிமுக போட்ட பிச்சையிலே 4 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடியவர் தான் நீங்கள். நீங்கள் இந்தியா மொத்தத்தையும் கூட நீங்கள் ஆளலாம், தமிழ்நாட்டை உங்களால் ஆளவே முடியாது. நீங்கள் நோட்டாவுக்கு கீழே இருந்த கட்சி இப்போ தான் கொஞ்சம் பர்சன்டேஜ் வாங்குற அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க. அதிமுக தயவுல 4 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று அவர்கள் தோள்களிலே சவாரியை செய்தவர்கள் நீங்கள். நீங்கள் அதிமுக விமர்சிக்கலாமா? உங்களுக்கு நன்றி உணர்ச்சி இருக்கா? இன்னும் நீங்கள் Edappadi palanisami குறித்து தரக்குறைவாக பேசுறீங்க. அவர் கூவாத்தூரில் இப்போ தேர்ந்தெடுத்தது உங்களுக்கு நேற்று நியூஸ் பேப்பர் படிச்சலா, பழைய செய்தி பேப்பர்லாம்? சசிகலா தேர்ந்தெடுக்கும் போது அண்ணாமலைக்கு தெரியாதா? கடந்த காலம் உங்களுக்கு தெரியாதா? அதெல்லாம் தெரிஞ்சு தானே நீங்கள் கூட்டணியில் வச்சிருந்தீங்க. இன்னும் சொல்ல போனால் மிரட்டி தானே வச்சிருந்தீங்க. அவர் என்ன விரும்பியா வந்து உங்கள் கூட்டணியில் அவர் இருந்தார்? இல்லையே. அப்போ அவர் குறித்து அவதூறாக பேசுவதற்கான அருகதை முதல்ல உங்களுக்கு வேணுமே. நீங்கள் உங்களுடைய லெவல் என்ன, அவரோட லெவல் என்ன? அவர் வந்து ஒரு சாதாரண கிளை செயலாளராக இருந்து, ஒன்றிய செயலாளராக இருந்து, மாவட்ட செயலாளராக இருந்து, 30 அமைச்சர்களில் ஒருவராக இருந்து முதலமைச்சர் ஆனவர்.
இவ்வளவு நீண்ட பயணம் இருக்கு. அவர் வந்து ஒரு 50 ஆண்டு கால அரசியல்வாதி. அவர் 50 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணாமலை பிறக்கவே இல்லை. அவர் வயசே 40 தான். உங்களுடைய அரசியல், அதாவது எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் அனுபவம் கூட உங்கள் வயதுக்கு கிடையாது. நீங்கள் இதை பேசலாமா? நீங்கள் தொடங்கும் போது என்ன சொன்னீங்க? நீங்கள் நடைபயணம் போனீங்க, தொடங்கும் போது என்ன சொன்னீங்க? கழகங்கள் இல்லாத ஆட்சி அப்படின்னு சொன்னீங்க. முடிக்கும் போது என்ன சொன்னீங்க? மோடியை கூட்டிகிட்டு வந்து நிறைவு விழா நடத்தும் போது எம்ஜிஆரை போந்திய, ஜெயலலிதா போந்திய, அவங்க ரெண்டு பேரும் யாரு? அதிமுகவினுடைய தயவின் காரணமாகத்தான் அவர்களால் வந்து இந்த வாழ்க்கையவே வாழ முடிந்தது. அதாவது திராவிட கட்சிகளின் தோள்களிலே சவாரி ஏறித்தான் நீங்கள் அரசியல் பயணம் செய்ய முடியும். உங்களுக்கென்று சொந்த கால்களே கிடையாது, பந்த கால்களிலே நீங்கள் பயணிக்கிறவர்கள். அதனால் Edappadi palanisami குறித்து இப்படி அவதூறாக பேசக்கூடாது, மரியாதை குறைவாக பேசக்கூடாது. ரொம்ப தரந்தாழ்ந்த ஒரு வார்த்தையை சொல்றார் Edappadi palanisami. ஒரு தற்கூரிங்கிறார். நான் என்ன சொல்றேன்னா, இந்த தற்கூரிங்கிற வார்த்தை அண்ணாமலைக்கு தான் ரொம்ப பொருத்தமாக இருக்குது. ஏன்னா அண்ணாமலை அளவிற்கு தற்கூரித்தனமாக பேசணும் யாருமே கிடையாது அரசியல்வாதியில்.
இது இவர் பேசுறதெல்லாமே, இவர் பேசுறது மேலிடத்துக்கு தெரியாதா? பாஜகவோட மேலிடத்துக்கு
அதாவது தன் மீது கவனம் வர வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு அண்ணாமலை இது போன்ற ஏடாகுடமான பேச்சுக்களை பேசுகிறார் என்பதனால தமிழ்நாட்டிலே வந்து அது புல் முளைக்காத ஒரு சமாதியை போல இருக்கிறது பாஜக. எனவே இவர் இந்த மாதிரி கான்ட்ரவர்சியாக பேசுறது மூலமாகவாவது இந்த கட்சி இருப்பது கவனம் பெறட்டும், ஊடக கவனமாவது பெறட்டும். ஓட்டு வங்கியை தான் பெரிய அளவில் வெல்ல முடியவில்லை, வெற்றி பெற முடியவில்லை, ஊடக கவனமாவது பெறட்டுமே என்பதற்காக அவர்கள் கண்டு காணாமல் இருக்கிறார். ஏற்கனவே எச் ராஜா வரம்பு மீறி தானே பேசினாரு. அப்படி பேசுனது மூலமா இன்றைக்கு எச் ராஜா எந்த இடத்துல இருக்கிறாரு? அரசியல் கட்சியில் அவர் இருக்காரா இல்லையானே தெரியல. அந்த அளவுக்கு அவர் ஓரம் கட்டிட்டாங்கல்ல. அந்த நிலை தான் இவருக்கும் ஒரு எதிர்காலம்.
இல்லை. அண்ணாமலை பேச்சில் இன்னொரு பார்வையும் பார்க்கப்படுது. இவ்வளோ நாள் திமுகவை சாடிட்டு இருந்த அண்ணாமலை திடீர்னு எடப்பாடியை ஏசுறது காரணம் என்ன? ஒருவேளை திமுகவோட சுமூக உறவுல பாஜக போகுதோ, இந்த ஒரு பார்வை பார்க்கப்படுது இல்லையா?
திமுகவோடு சுமூக உறவு கொள்வதற்கு பாஜகவிற்கும் அவர்களுடைய சித்தாந்தத்திற்கும் திமுகவினுடைய சித்தாந்தத்திற்கும் முதல்ல எதிரெதிர் துருவங்களாக இருக்கிறது. பாஜக சனாதனத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற தத்துவம் கொண்டதாக இருக்கிறது. சனாதனத்துக்கு முற்றிலும் எதிரான ஒரு கட்சியாகத்தான் திமுக இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் மட்டுமல்ல, அந்த கட்சியே சனாதனத்துக்கு எதிராக உருவாக்கப்பட்ட கட்சி. சனாதனம் என்பது சாதிய ஏற்றத்தாழ்வுகளை நியாயப்படுத்துகிற ஒரு மோசமான முயற்சி தான் அது. அது கடவுள் நம்பிக்கை மீது கை வைப்பது அல்ல. அதை என்ன செய்யறாங்கன்னா ரொம்ப தந்திரமா இந்து மதத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்னு மாத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதனுடைய ஒரு விளைவாகத்தான் அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா முத்தமிழ் முருகன் மாநாட்டை அவங்க நடத்திட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே ஆயிரக்கணக்கான கோவில்கள், ஒரு 1350 கோவில் வரைக்குமே குடமுழுக்கு செய்திருக்கிறாங்க இந்து சமய அறநிலையத்துறையில். ஒரு பாஜக காரனாவது பாராட்டியிருப்பானா? உண்மையிலேயே உனக்கு பக்தி தான் நோக்கம் என்றால் ஏன் சேகர்பாபுவின் செயல் திட்டத்திற்கு நீங்கள் பாராட்டு தெரிவிக்கல?
ஆயிரக்கணக்கான ஏக்கர் அபகரித்தவர்கள், கோவில் நிலத்தை ஆட்டையை போட்டவனையெல்லாம் அதில் பாதி பேர் சங்கிகள் தான். அதையெல்லாம் மீட்டு கொடுத்துருக்கிறாரு சேகர்பாபு. சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. நீங்கள் பொது சொத்தை திண்டா நீ விளங்காமல் போயிடுவாய் என்று சொல்வதற்காகத்தான் சிவன் சொத்து குலநாசமாங்க. அப்படி பல கோவில் ஆக்கிரமிப்புகளை வந்து அகற்றி அதையெல்லாம் வந்து அரசு வந்து பாதுகாக்கிறதுல. அப்போ இந்த அரசு நீ பாராட்டணுமா வேணாமா? எத்தனையோ அன்னதானம் நடக்கிறது, திருப்பணிகள் நடக்கிறது, எல்லாம் வந்து தமிழில் வழிபாடு செய்ய வேண்டும் என்பது நடக்கிறது. அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்று சொல்லக்கூடிய பல எல்லாருக்கும் வழிபாட்டு உரிமையை மீட்டு தருகிற இயக்கமாக திராவிட இயக்கம் இருக்கிறது. இதையெல்லாம் என்றைக்காவது பாராட்டி இருக்கிறார்களா பாஜக காரர்கள்? முத்தமிழ் முருகன் மாநாடு போட்டவனே மிரள்றாங்க. அப்போ அவர்களுக்கு உண்மையாகவே திமுகவோடு இணக்கமான சூழல் இருக்கும் என்றால் அவர்கள் எப்படி இதையெல்லாம் வந்து பாராட்டாமல் இருப்பாங்க?
இன்னும் ஒரு இடத்துல சட்டமன்ற தேர்தல் வருது. அப்போ பாஜகவோட பயணம் எப்படி இருக்கும்? இந்த பக்கம் எடப்பாடியே திட்டிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி எந்த போட்டுதலும் இல்லை. அப்போ பாஜக எப்படி தனித்து இந்த சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்குவாங்களா?
அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி வைத்தால் ஏதாவது வந்து அதிகாரத்திலே பங்கு கிடைக்கும். அதிகமான உறுப்பினர்களை இப்போ நிதிஷ்குமார் போன்றவர்கள், ஆந்திர பிரதேசத்தில் சந்திரபாபு நாயுடு போன்றவர்கள் தங்களுடைய உறுப்பினர்களை காட்டி அவர்களுடைய மாநிலத்துக்கான நிதியை பெறுகிறார்கள், அதிகாரத்தை பெறுகிறாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, எனக்கான அமைச்சரவையில் பொறுப்பு கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த சூழல் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சிகளுக்கு ஒரு வலிமை இருக்கிறது. அதனால தான் கடந்த காலத்தில் அதிமுக திமுக ரெண்டு கட்சியுமே பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்க. அது அதிகார பகிர்வு தான், தத்துவார்த்தமாக ரெண்டு வேறு வேறு கட்சி தான். சட்டமன்ற தேர்தலில் இந்த திமுகவோட ஆதரவோ அதிமுகவோட ஆதரவோ தான் இவங்களுக்கு தேவையே தவிர தேசிய கட்சிகளின் ஆதரவு தேவையில்லை. அதில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் கொடுக்குற முக்கியத்துவத்தை எந்த தேசிய கட்சிக்கும், அது காங்கிரஸாக இருக்கலாம், கம்யூனிஸ்டாக இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம், சட்டமன்ற தேர்தலில் கொடுக்க மாட்டாங்க. போன சட்டமன்ற தேர்தலில் திமுக வந்து எல்லா கூட்டணி கட்சிகளுக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு சீட்டு தான் கொடுத்தாங்க. 10 சீட்டு வரைக்கும் கலைஞர் காலத்தில் கொடுக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் 10 10 சீட்டு கொடுப்பாங்க. 6 சீட்டாக சுருக்குனாங்களா இல்லையா? ஏன்னா உங்கள் லெவலு குறைஞ்சிருச்சு, நீங்கள் எப்படி இதை வாங்கிக்கங்க போதுங்கிற அளவுக்கு கொண்டு வந்தாங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது வலிமை மிக்கதாகத்தான் மாநில கட்சிகள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது திமுகவும் உங்களை சேர்க்க மாட்டாங்க, அதிமுகவும் சேர்க்க மாட்டாங்க. அதில் இவருக்கு ஒரு சௌகரியம் இருக்கிறது. இப்படி தனித்து போட்டி என்று சொல்வதன் மூலமாக எல்லா தொகுதியிலையும் வேட்பாளர்களை நான் நிறுத்துகிறேன், கட்சியை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறேன் என்று தலைமைக்கு சொல்லிட்டு பெரிய அளவோட கோடிக்கணக்கான தேர்தல் நிதியை பெற முடியும். கூட்டணியில் இருந்தாலும் ஜெயிக்க போகிறதில்லை பெரும்பகுதி. இந்த மாதிரி தேர்தல் நிதியை வாங்குறது மூலமாக நிறைய வரவு செலவு நடக்கும். அது அண்ணாமலை வந்து அந்த விஷயத்தில் அதிகாரத்துக்கு போகாமலே அதிகம் சம்பாதித்தவர் அண்ணாமலைன்னு நான் சொல்லலை. பாஜகவை சேர்ந்த நிர்வாகிகள் பல பேர் கொள்ளைப்புறம் வந்து புலம்புறான், பல பேர் ரகசியமாக புலம்புகிறார்.
திமுகவோட மறைந்த கலைஞரோட புத்தக வெளியீட்டு விழாவில் ரஜினிகாந்த் உரையாற்றிருக்காரு. அப்போ துரைமுருகன் அதுக்கு விவாதம் ஒன்று கொடுத்துருக்காரு. மறுநாள் பல்லு இழந்தவங்கெல்லாம் ஹீரோவாக ஜொலிக்கிறாங்க, அதனால தான் தலைமுறைகளுக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். இது எப்படி பார்க்குறது நம்ம?
அதை தொடங்கி வைத்தவர் யார்? ரஜினிகாந்த் தான் தொடங்கி வைத்தார். திமுகவிலே வந்து மூத்த உறுப்பினர்கள்லாம் வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போக மாட்டேங்கிறாங்க, எல்லாம் மெரிட் ஸ்டூடெண்ட்ஸாக வேறு இருக்காங்க. அவங்க போகாதனால இளம் தலைமுறை சார்ந்தவர்களுக்கு திமுகவில் பெரிய அளவில் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்கிற ஒரு கருத்தை வந்து ரஜினிகாந்த் அவர்கள் சொல்கிறார். இது கட்சியின் குரலாக வந்தால் பரவாயில்ல, கட்சிக்காரர்களிடமிருந்து இப்படி ஒரு குரல் வந்தால் பரவாயில்ல.
இல்லை, அவர் குறிப்பிட்டு துரைமுருகனை சாடிட்டு இருக்காரோ?
துரைமுருகனை வந்து சாடலை, அவர் கிண்டல் துணியில் அவர் பேசினார். துரைமுருகனை குறிவைத்து அவரை வந்து தாக்க வேண்டிய அவசியம் ரஜினிகாந்துக்கு கிடையாது. அப்படி மூத்தவர்கள் பல பேர் இருக்கிறார்கள் என்று சொல்லும்போது அங்கு மூத்தவராக அந்த இடத்துல அவர் தான் இருந்தார். அதனால் அது அவர் மீதான கவனமாக மாறிவிட்டதே தவிர இதை பேச வேண்டிய அவசியம் வந்து ரஜினிகாந்துக்கு இல்லாத போதும் அவர் ஏன் அதை பேசினார்? திமுகவினுடைய அந்த கருத்தை ஒரு விரிவான விவாதமாக மாற்றுவதற்கு திமுக தரப்பிலே இருந்தே இது போன்ற ஒரு அஜெண்டாவை பேச வைத்திருக்கிறார்களா என்கிற சந்தேகம் என்னை போன்றவர்கள் கூட இருக்கு.
இல்லை, ஒரு திமுக மேடையில் யார் இதை ரஜினி நீங்கள் குறிப்பிடுற மாதிரி யாராவது திமுகவில் நபர்கள் இருப்பாங்களா பேச வைக்கிறதுக்கு?
அதான் திமுக சார்ந்தவர்கள் யாரோ இந்த கருத்தை நீங்கள் சொல்லுங்கள், அப்படித்தான் வந்து இளைய தலைமுறை சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதற்கான வாசலை திறந்து வைப்பதற்காக ரஜினிகாந்த் போன்றவர்கள் வந்து குரல் கொடுத்தால் அவங்க வாய்ஸில் வந்து இந்த விஷயம் வந்தால் அது பேசுபொருளாக மாறும். திமுகவில் ஏதோ ஒரு மாற்றம் நிகழப்போவதற்கான ஒரு அறிகுறியை வந்து ரஜினிகாந்தின் குரல் வழியாக அவர்கள் நிறைவேற்றி கொண்டார்களா என்று நட்பு சார்ந்து அவரை பேச வைத்திருக்கிறார்களா? அவர் இயல்பாக பேச வேண்டிய அவசியம் அவர் கிடையாது.
இல்லை, அவர்
அதை மீறி அவர் பேசியிருக்கிறார் என்று சொல்லுகிற போது உட்கட்சியிலே ஏற்படக்கூடிய மாற்றத்திற்கான ஒரு விளம்பர தூதராகத்தான் ரஜினிகாந்தை அந்த மேடையிலே பயன்படுத்தி இருக்கிறார்களோ என்கிற சந்தேகம் பல பேருக்கு இருக்கிறது.
இல்லை, இவங்க ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள் அப்படின்ட்டு செய்தி ஊடகங்களில் வெளியே வருது. அதை நம்ம எப்படி பார்க்குறது?
யாரோட நண்பர்கள்
துரைமுருகனும் ரஜினிகாந்தும்.
இல்லை, அதாவது எப்படின்னா பிரபலமானவர்கள் இன்னொரு பிரபலமானவர்களோடு கொண்டிருக்கக்கூடிய நட்பு என்பது நம்ம வந்து நட்பின்ல வந்து சேராது. பார்க்கும்போது நலம் விசாரித்துக் கொள்வதில் தான் அது வரும். ஆனால் கௌரவத்திற்காக என்ன செய்வாங்கன்னா நண்பர்கள் என்று சொல்லிக் கொள்வாங்க. ஒரு முறை கூட வந்து விஜயகாந்த் வந்து என்னுடைய நண்பர் என்று அன்றைக்கு வந்து மதுரையில் வந்து அரசியலில் மிகவும் பிரபலமாக இருந்த மு க அழகிரி ஒரு முறை சொல்லும்போது உன் கூட சேர்ந்து நான் குண்டுகா விளையாண்டனான்லாம் விஜயகாந்த் கேட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா பிரபலங்கள் மேடைகளிலே சந்தித்துக் கொள்கிற போது ஒருவர் ஒருவர் நலம் விசாரித்துக் கொள்கிறார்கள், கை கொடுக்கிறார்கள், கட்டி அணைத்துக் கொள்கிறார்கள். அதெல்லாம் வந்து ஒரு நட்பினுடைய ஒரு அடையாளத்தை போல வெளியே சொல்லிக் கொள்வாங்க. நட்பு என்பது என்னென்னா ஒரு பால்யம் ஒரே வயதுக்காரர்களாக, ஒரே காலகட்டத்தில் படித்தவர்களாக, ஒரே காலகட்டத்திலே பணிபுரிந்தவர்களாக, அரசியல்லையோ சட்டமன்ற உறுப்பினர் இப்படி பயணித்தவர்களை தான் நட்புல வந்து சேர்க்க முடியும். நாகரிகத்திற்காக அப்படி சொல்லிக் கொடுக்குறாங்க. அவருக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம் இருக்க முடியும் நட்பாக இருப்பதுங்கிறது? அது சும்மா ஒரு நாகரிகத்துக்காக சொல்லப்படுகிறதா.
இப்போ பழனியில் திமுக உலக தமிழர்களோட முத்தமிழ் முருகனோட மாநாடு நடந்தது. இது மக்களுக்கு அவங்க என்ன சொல்ல வராங்க?
திமுக நீண்ட காலமாக எத்தனையோ இந்து சமயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, வழிபாடு சார்ந்தவர்களுக்கு எவ்வளவோ விஷயங்களை, நல்ல செயல்களை செய்திருக்கிறார், பல காரியங்களை செய்திருக்கிறாங்க. அதையெல்லாம் யாரும் பேசுவதே கிடையாது. இப்போ உதாரணத்திற்கு ஆயிரக்கணக்கான கோவில்களுக்கு வந்து குடமுழுக்கு செய்திருக்கிறார் சேகர்பாபு என்பதை ஒரு பாஜக காரன் கூட பாராட்டியது கிடையாது.
இல்லை, இந்த மாநாடு நம்ம அரசியல் ரீதியாக பார்க்கலாமா?
இல்லை, அதாவது
ஏன்னா பாஜக கடவுளை கை ஆயுதமாக எடுக்கும் பாஜக தான். rss சித்தாந்தத்தில் கடவுளை ஆயுதமாக எடுக்கிறது பாஜக கட்சி மட்டும்தான். இன்றைக்கி திமுக அரசு அதை கையில் எடுத்துருக்காங்க. இந்த மாநாடை நம்ம ஒரு அரசியல் நோக்கில் பார்க்க முடியுமா?
வைதீகம் சார்ந்து, கடவுள் நம்பிக்கையிலே பார்ப்பனியம் சார்ந்து, ஆதிக்கம் சார்ந்த விஷயங்களைத்தான் வந்து திமுக எதிர்த்திருக்கிறது. இப்போ நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். தந்தை பெரியார் எங்காவது குலசாமி கோவிலுக்கு போவது குறித்து கண்டித்து எங்கேயாவது பேசியிருக்கிறாரா? நீங்கள் வந்து ஐயனார் வழிபாடு, நீங்கள் வந்து குலசாமிக்கு வந்து கிடாவட்டி வந்து சாமி கும்பிட்றதுக்குள்ளெல்லாம் அதுக்குள்ளே அவர் எங்கேயுமே தலையிட்டது கிடையாது. அவர் வைதிக பார்ப்பன உயர் சாதி ஆதிக்கத்தை தான் அவர் வந்து கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இன்னொன்று, திராவிடர் கழகம்தான் கடவுள் மறுப்பு இயக்கமே தவிர திமுக கடவுள் மறுப்பு இயக்கமே கிடையாது. அண்ணா கட்சி ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டாரு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு திருமூலருடைய வாசகத்தை சொல்லிட்டாரு. அப்போ ஜாதி வேறுபாடு இல்லாமல் நம்மெல்லாம் ஒரு கடவுளை கும்பிட்டால் நமக்குள்ள பிரச்சனை இல்லாமல் இருந்தால் ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து தான்ங்கிற இடத்துக்கு அவர் அண்ணா வந்துட்டார். அது மட்டுமல்ல, நான் பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்கவும் மாட்டேன், பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன்னு அண்ணா பேசியிருக்கிறார். அப்போ வழிபாட்டுக்கு எதிரான இயக்கம் அல்ல திமுக. ஏன்னா பல இஸ்லாமிய விழாக்களிலே போய் கலைஞர் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். நோன்பு திறக்கிற நிகழ்ச்சியாக இருக்கலாம், மீளாது விழாக்களாக இருக்கலாம். அதே போல் கிறிஸ்துமஸ் பெருவிழாக்களிலே வந்து திராவிட இயக்க தலைவர்கள் கலந்துருக்கிறாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, வழிபாடு சார்ந்ததற்கு எதிராக எப்பொழுதுமே திமுக இருந்தது கிடையாது. ஆனால் பாஜக காரர்கள் கட்சி வளர்க்கிறதுக்காக திமுக வந்து எப்பொழுதுமே வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சி என்கிற பொய் பிரச்சாரத்தை நாய்த்தோடில் வடிகட்ட அயோக்கியத்தனத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. அதை முறியடிப்பதற்காகத்தான் அவர்கள் முத்தமிழ் முருகன் மாநாட்டை சமய சான்றோர்களை வைத்து அங்கு வந்து ஆதிக்கத்துக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை, அங்கு வைதிக பார்ப்பனர்களுக்கான மாநாடாக இல்லாமல் தமிழ் சான்றோர்கள், தலை சிறந்த ஆன்மீகவாதிகள், பேச்சாளர்கள், இலக்கியவாதிகள், சிந்தனையாளர்களை எல்லாம் ஒன்று திரட்டி பக்தர்களுக்கான மாநாடாக நடத்துகிறார். அதில் வந்து வகுப்புவாத பிரச்சாரம், வெறுப்பு பிரச்சாரம், பிற மதங்கள் குறித்த துவேஷம் எதுவுமே இல்லையே. பாஜக நடத்துகிற மாநாட்டில் பிற மதங்கள் குறித்த துவேஷம் தூக்கலாக இருக்குமே, அந்த மாதிரியான போக்கு அங்கே இல்லை. அது வந்து ஒரு முறையான ஒரு ஆன்மீகத்திற்கான ஒரு இடமாக சேகர் பாபு வந்து அதை செய்து முடித்திருக்கிறார். அதனால இது பாஜகவிற்கு எதிரானதும் அல்ல. பாஜக தான் பதட்டப்படுகிறது. நம்மளுடைய சரக்கை இவர்கள் விற்க ஆரம்பித்து விட்டால் நம்ம கதி என்ன ஆகும் என்று அவர்கள் அச்சப்படுகிறார்களே தவிர,
இந்த மாநாடு மக்களிடையே ஓட்டு வங்கியாக மாறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, ஏற்கனவே திமுக ஓட்டு வங்கி வந்து உச்சத்தில் இருக்கிறனால தானே ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க. மறுபடியும் வந்து சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சாங்க, இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 ஜெயிச்சாங்க. இந்தியா கூட்டணி எங்கேயுமே 100% வெற்றியை வந்து எந்த மாநிலத்திலையும் பெறாதப்ப இவங்க 40க்கு 40 ஜெயிச்சாங்க. மறுபடியும் சட்டமன்ற தேர்தலையுமே எதிரிகள் பிரிந்து தானே கிடக்கிறாங்க. எல்லாருமே நான் தான் முதலமைச்சர்னு அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, நான் தான் முதலமைச்சர்னு சீமான் சொல்றாரு, நான் தான் முதலமைச்சர்னு அண்ணாமலை சொல்றாரு, நான் தான் முதலமைச்சர்னு விஜய் சொல்றாரு.
நான் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவன்டா, நான் தான் முதலமைச்சர் எடப்பாடி சொல்றாரு. எல்லாருமே தடி எடுத்தவங்களாம் தண்டால்காரன் மாதிரி எல்லாரும் பிரிந்து கிடக்கிறார்கள். திமுகவுக்கு தான் அது சாதகமாக இருக்குது. அதனால கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் திமுகவுக்கு சாதகமான சூழல் தான் இருக்கிறது. அதனால முத்தமிழ் முருகன் மாநாடு போட்டு தான் திமுக வந்து இந்த வாக்கு வங்கியை கைப்பற்ற வேண்டும் என்கிற அவல நிலையில் அது இல்லை. ஆனாலும் இந்துக்களுக்கு எதிரான கட்சி என்கிற பொய் பிரச்சாரத்தை முறியடிப்பதற்கு இந்த மாநாட்டை பயன்படுத்தி கொண்டார்கள் என்று வேணா சொல்லலாம்.
நன்றி சார். பல கருத்துக்களை மக்கள் முன் வச்சுங்க. உங்கள் நேரத்துக்கு வரத்துக்கு மிக்க நன்றி.